ஹலோ மக்களே, ஓம் நம சிவாய, ஓம் சாய்ராம். இன்றைக்கி நம்ம ஷீரடியில் எங்கே போயிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உபாசனி மகாராஜ். இவர் வந்து ஒரு தீவிரமான பாபாவோட பக்தர். அது மட்டும் இல்லை, பாபாவோட ஃப்ரெண்டு. அப்புறம் வந்து பாபா கிட்டேருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட ஜீவ சமாதியை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது இல்லாமல் உபாசனி மகாராஜுக்கு ஒரு சிஷ்யும் இருந்தாங்க. அவங்க வந்து கோதாவரி மாதா. அவங்களோட ஜீவ சமாதி இங்கே தான் இருக்குது. ஸோ இந்த பிளேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. உள்ளே நீங்கள் என்ட்ரன்ஸ் ஆகும்போது இந்த மாதிரி சரஸ்வதி தாய் இருப்பாங்க. அண்ட் இது தாங்க வந்து பில்டிங்கு. இதுக்குள்ளே தான் நாங்கள் வந்து நுழைஞ்சி போனோம். இதோட ஸ்டோரி வந்து நான் வந்து உங்களுக்கு தனியாகவே வந்து சொல்கிறேன், அது நீங்கள் தனியாக பாருங்கள். இது இந்த சரஸ்வதி தாய் நடுவில் இருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. கோல்டு கலரில் பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் உள்ளே நுழைஞ்சது நிறைய ஃபோட்டோ. அப்போ நாங்கள் கேட்டப்போ இவங்க இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டப்போ இவங்கெல்லாம் இங்கே வந்தாங்களாம். உபாசனி மகாராஜை வந்து பார்க்கறதுக்கும் பேசுகிறதுக்கும் வருவாங்களாம். வரும்போது ஒரு ஒரு ஃபோட்டோ வந்து எடுத்து எடுத்து மாட்டுவாங்களாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இல்லை புட்டபத்திரி பாபா கூட வந்திருக்காரு. ஸோ அவர் ஃபோட்டோ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அவரும் வந்திருந்தார். இந்த இடம் வந்து பார்க்க அமைதியாக இருந்தது. இந்த மாதிரி ஷீரடியில் பாபா வந்து எந்த எங்கெல்லாம் போயிருக்காரு, எங்கெல்லாம் இருந்திருக்காரு அப்படிங்கிறது எல்லாமே ஷீரடியில் வந்து இன்னும் இருக்குது. நம்ம அங்கே எல்லாமே நம்ம போய் பார்க்கலாம். நாங்கள் வந்து கொஞ்சம் இடம் தான் கவர் பண்ணோம். ஸோ ஒரு நாளில் ஷேர் ஆட்டோ புக் பண்ணிக்கிட்டு என்னென்ன நம்ம நேற்றுலேருந்து பார்த்துன்னு வரோம்ல, வீரபத்ரா மகாலட்சுமி கோயில் அண்டு இன்றைக்கி இது, இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இடத்துல போனோம். அதுக்கப்புறம் சாய் பிரசாதில் போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்து நாங்கள் எல்லா இடமும் போனோம். அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக வந்து ஷீரடியில் பாபா எங்கெல்லாம் இருந்தார் அப்படிங்கிறத நாங்கள் பார்த்துட்டே இருந்தோம். இந்த ஊஞ்சல் இது எல்லாமே வந்து அவர் யூஸ் பண்ணதான். அதனால் வந்து நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. நீங்கள் கட்டாயமாக வந்து இதெல்லாம் போய் பாருங்கள். இந்த இடம்லாம் ஷீரடி போகிறீங்க அப்படின்னா வந்துடாதீங்க பாதிலேயே. ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணி பாபா என்ன எங்கெல்லாம் போனார், எங்கெல்லாம் இருந்தார், அண்டு பாபாவோட ஃப்ரெண்டுங்கெல்லாம் யார் யார், அப்புறம் பாபாவை வந்து யார் யார் வந்து நல்லா வந்து அவரை புரிஞ்சுக்கிட்டு அவர் கூடவே வந்து வாழ்ந்தவங்களாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மரம் வந்து அத்தி மரமாங்க. இதில் தானாகவே வந்து விநாய விநாயகர் வந்து உருவாயிருக்காருங்க. ஸோ நான் இதோட வீடியோ வீடியோவில் லாஸ்ட்டில் அந்த ஃபோட்டோ வைக்கிறேன், நீங்கள் பாருங்களேன். ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதில் அந்த தேங்காய் வந்து கட்டுறாங்க. கட்டிட்டு ஏதாவது வேண்டுதல்னா அது நிறைவேறிடுமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் உள்ளே போனால் இங்கே வந்து எப்படி இருந்தாருன்னா, தத்தாத்திரியா இருக்கார்ல, நம்ம எல்லா இடத்துலையுமே வந்து மூணாக பார்த்துருப்போம். அதாவது தத்தாத்திரியார்னா உங்களுக்கு தெரியும், பிரம்மா விஷ்ணு சிவன். ஆனால் இந்த இடத்துல வந்து ஒருத்தராகவே இருப்பார். எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்தது. அது தனியாக வந்து ஆர்த்தி எடுத்தாங்க. எங்களால் வந்து அங்கே போக முடியல, அங்கே வந்து வீடியோ எடுக்க முடியல, எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க.
அதனால் நாங்கள் தனியாக ஆர்த்தி மட்டும் தான் அங்கே வந்து நாங்கள் பார்த்தோம். அப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி தத்தாத்திரியார் ஆனால் ஒரு உருவமாக இருப்பார் இங்கே அப்படின்னு சொல்லி. அது ரொம்ப விசேஷம். ஸோ நீங்கள் போனீங்க, ஷீரடி போகிறீங்க அப்படின்னா ஷீரடி மட்டும் பார்க்காம, பாபா மட்டும் பார்க்காம இதெல்லாம் கூட பார்த்துட்டு வாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த உபாசனி மகராஜ் அவர் வந்து எப்போ பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதில் பிறந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னில் இறந்துட்டுருக்காரு. ஸோ இதுதான் வந்து மற்றபடி அவரோட ஸ்டோரி வந்து எனக்கு ரொம்ப தெரியல. ஆனால் வந்து இவர் ஒரு தீவிரமான பாபா பக்தை, அது மட்டும் நல்லா தெரியுது. ஏன்னா அங்கே போகும்போது அவர் அவர் அவரோட ஃபோட்டோ, அவங்க மனைவி ஃபோட்டோ, ஓல்டு ஃபோட்டோ எல்லாமே. ஸோ அது எல்லாமே என்னால் முடிஞ்ச வரைக்கும் வந்து நான் ஃபோட்டோ எடுத்தேன், கவர் பண்ணேன். அதுக்கு மேலே ரொம்ப வீடியோ வந்து அங்கே எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதனால் நான் எடுக்கலை ரொம்ப. ஏன்னா வேணான்னு சொல்லும் போது நம்ம ரொம்ப எடுக்க முடியாதுல்ல, சும்மா அப்பப்போ அது மட்டும் எடுத்துட்டேன். ஏன்னா உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா நிறைய பேருக்கு இதெல்லாம் தெரியாது. ஏன் எனக்கே தெரியாது, நான் ஷீரடியில் ஷீரடி பாபா மட்டும் தான் இருக்கார் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அங்கே போய் பார்த்த பிறகு தான் தெரிஞ்சுது நிறைய இடம் இருக்குது. அதுக்கப்புறமா இந்த இந்த ஸ்டோரி வந்து சாய் சரித்திரத்தில் முப்பத்தி நாலாவது இடத்துல இருக்குது. நான் இது இந்த வீடியோ எடுத்துகிட்டு சும்மா தான் நான் எடுத்தேன், லைட் லைட்டாக தான் எடுத்தேன், ரொம்ப பெருசாகவே எடுக்கலை. இவங்க தான் அந்த கோதாவரி மாதா, புரியுதுங்களா? இவங்களை ஜீவசமாதி அங்கேயே வச்சுருக்காங்க. அண்ட் அதேமாதிரி உபாசனியோட மகாராஜோதும் ஜீவசமாதி அங்கே இருக்குது. வீடியோ வந்து நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்தேன். ஏன்னா அப்போ வந்து எனக்கு இதோட அருமைலாம் எனக்கு தெரியல. நான் வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு ஒரு சரி சக்கோரின்றது என்னது, எங்கே இருக்குது அந்த பிளேஸு அப்படின்னு பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. இவரை பற்றி நிறைய வந்து ஸ்டோரிஸ் வந்துருந்தது. அதுக்கப்புறம் சாய் சரித்திரமில் கேட்டேன். ஸோ அவ்வளோ நல்லா இருந்தது. நீங்கள் வந்து கேளுங்க. சாய் சரித்திரமில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாவதுல வந்து சக்கோரி என்ற கிராமம் அண்டு உபாசனி பாபாவை பற்றி இருக்குது, மகாராஜ் பற்றி இருக்குது. இவர் தான் வந்து உபாசனி மகாராஜ், சரிங்களா? ஸோ அதுக்கு கீழே அவரோட ஜீவசமாதி இருக்குது. ரொம்ப அமைதியான பிளேஸுங்க, போய் எல்லாருமே பாருங்கள், நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ இந்த கோயில் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே நிறைய ஷேர் ஆட்டோஸ் இருக்குது, உங்களை கூப்பிட்டு போவாங்க. பாபா கோயிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்கும் இந்த சக்கோரின்ற ஒரு கிராமம், சரிங்களா? இது ஒரு கிராமம் தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. அதே மாதிரி அவருக்கு, அதாவது இந்த பாபாவுக்கு, உபாசனி மகாராஜ் பாபாவுக்கு நிறைய டிவோட்டிஸ் இருக்காங்க. அவருக்குன்னு தனியாகவே வந்து நிறைய பேர் இருக்காங்க. அங்கே நிறைய பார்த்தேன் நான். ஃபுல்லாக லேடிஸுங்க தான் அங்கே இருந்தாங்க அந்த கோவிலில். அதுக்கப்புறம் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா வந்து மயான பூமின்றாங்க. இதை வந்து அவர் கிளியர் பண்ணி இந்த இடத்த ஒரு மடமாக ஆக்கி நிறைய வந்து இந்த வாழ்வற்ற பெண்கள், அப்புறம் வந்து கல்யாணமாகி விதவி ஆகிறவங்க, அதுக்கப்புறம் வந்து கணவர் இழந்தவங்களுக்கெல்லாம் வாழ்க்கை கொடுத்து அவங்களுக்கு புது வாழ்க்கைலாம் கொடுத்து இந்த இடத்துல வந்து வச்சுருந்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு கதை நான் வந்து படித்தேன். ஸோ உபாசனை பாபா வந்து நம்ம சாய்பாபாவுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவர். ஸோ இவரை பற்றி எல்லாமே வந்து புக்கில் வந்து இருக்குது, நீங்கள் பாருங்கள். ஒரு புக்கே இருக்குது, இவரது புக் வந்து எழுதியிருக்காங்க. ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் சாய் சரித்திரத்தில் கூட கேட்கலாம். நீங்கள் ஒன்றும் இல்லை, உபாசனி மகாராஜ் அப்படின்னு சொல்லி போட்டிங்கனாலே சாய் சரித்திரமில் வந்துடுது. ஸோ நீங்கள் வந்து கேட்டு பாருங்கள் ஸ்டோரிஸ் ஃபுல்லாமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். நம்மளோட சேனலில் அடுத்து வந்து ஷீரடியிலேயே இன்னொரு இடம் என்னன்றதை நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். நாளைக்கு அந்த வீடியோ வரும், சரிங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம உபாசனை மகாராஜுக்கு இந்த வீடியோ நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் இப்போ யோசிக்கிறேன், இன்னும் கூட வீடியோ வந்து அங்கே லென்த்தியாக எடுத்துருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வீட்டுக்கு வந்த பிறகு பார்த்த பிறகு தான் எனக்கு தெரிஞ்சுது இவரோட ஸ்டோரி எல்லாமே. அதனால தான். ஓகே, பாய்.